எனக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எனக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே.
ஏழைக்காரர் போலே வந்தும் இறங்கிறவாய் ஓங்காரநாயகனே சண்முகான ஓங்காரநாயகனே
எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் நிறைந்தவரே, எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் எனக்கு வரம் அளிக்க வந்து அருளும் ஐயா ஓங்கார நாயகரே, முருகா ஓங்கார நாயகரே.
நிறைந்தவாரே.
கொஞ்சம் திருவயசு குழந்தை பரமாக வந்துங்கண்ணா.
அண்ணா.
என்னுடைய தலைமையில வந்து பாருங்களா.
அடே.
ஐயோ என்னைய அண்ணா அண்ணா என்று சொல்லி
ஆமா.
அண்ணா வரியெல்லாம் என்னைய அல்ல தட்டி எழுப்புறது, அல்ல தட்டி எழுப்பு அண்ணா.
அண்ணா அண்ணா என்ன சொல்லி என்னைய எந்த அல்லாதாட்டியா எழுப்புறதோ, அல்லாதாட்டியா எழுப்புறதோ.
அண்ணா இந்த சின்ன அண்ணா என்று சொல்லி
ஆஹா
என்னுடைய தலைமையில வந்து எனக்கு சிந்து அண்ணா கண்ணீர், சிந்து அண்ணா கண்ணீர்.
அடடா எங்க சிந்துதன்னா கண்ணியாரோ, சிந்துதன்னா கண்ணியாரோ.
அண்ணா இது என்னங்க அண்ணா காரணம்?
அடடா
ஐயோ நீங்க எனக்கு அறியோ சொல்லுங்க அண்ணா, எனக்கு அறியோ சொல்லுங்க அண்ணா.
அண்ணா பெரியண்ணா எந்த என்ன கண்ணா காரணங்காவோ அண்ணா இந்த எனக்கு அறியோ சொல்லுங்க அண்ணா, எனக்கு அறியோ சொல்லுங்க அண்ணா.
அண்ணா என்னுடைய தலைமையத்துல வந்து உட்கார்ந்துட்டு பாருங்க அண்ணா.
ஆமா
ஐயோ நான் அந்த கூட பீரந்தாவின்னு
அடடா
அண்ணா என்னைய கூப்பிட்டு அழைக்கிற அண்ணா, கூப்பிட்டு அழைக்கிற அண்ணா.
நம்மளோட இந்த கூட போறந்த அண்ணா இந்த நேரத்தில் அந்த கூப்பேட்டா அழைக்கிறண்ணா, கூப்பேட்டா அழைக்கிறா.
அண்ணா நான் அந்த தேரோ பீரந்தாவின்னு
ஆமா
என்னுடைய இடத்துல எனக்கு சிந்து அண்ணா கண்ணீர், சிந்து அண்ணா கண்ணீர்.
நம்மள வந்த சேரா போறந்த அண்ணா எங்க சிந்தூரானா கண்ணியாரோ, சிந்தூரானா கண்ணியாரோ.
இதுக்கு என்னங்கன்னா காரணம்?
அண்ணா.
இது போல எனக்கு பல முறையானது பாருங்கள் அண்ணா.
ஆமாம்.
எனக்கு இது போல கனவுகளாகிறது.
அடே.
ஆகிறது.
தங்க சிலை போல தங்க விக்கிரகம் போல வந்து தலைமையத்துல வந்து நின்னுகிட்டு
ஆமா
அண்ணா.
என்னைய தட்டி தட்டி எழுப்புதண்ணா.
ஆமாம்.
அந்த குழந்தை யாருங்கண்ணா?
ஆமாம்.
எனக்கு ஒண்ணுமே இல்லைங்களண்ணா.
ஆமாம்.
அதனால எனக்கு கேட்கறதுங்க
ஆமாம்.
அப்படியா சொல்ல
என்று சொல்ல அப்பா தம்பி
அண்ணா.
சங்கரு.
தம்பி அழகு
ஏ.
இரு.
ஏனுங்க அண்ணா?
ஆனால் தம்பி என்ன இருந்த போதிலும் பாரப்பா, ஏதாவது நீ இடமிட்டு இடமாறி படுத்திருப்ப.
ஆம்.
ஆமா.
ஆமாம் அண்ணா.
அதனால தம்பி உனக்கு இது போல கனவு ஆகுதப்பா, இதற்காக நீ கவலைப்பட வேண்டாம்
அடடா. சரிங்க அண்ணா.
கவலை வேண்டாம்.
அப்பா.
ஆம்.
அம்மா வரட்டு,
சரி.
வரட்டும்.
நம்ம தாய் என்று சொல்லுவதை
ஆமாம்.
ஆமா ஆமா.
என்று சொல்லி அண்ணன்மார் சாமிகள் தானே.
ஆஹா.
ஆமாம்.
ஆனால் ஆனழகன் கோடகடி சங்கருக்கு அப்ப சொன்னார் ஆறுதல் பொன்னாமல சாமி.
சரி.
சுவாமி.
ஆமாம்.
ஏன்னா இவர்கள் வளர்த்தால பிறந்த வளம்பெரிய காராளர்கள், தவத்தால வந்ததே தாமரையா மக்கள்.
காராளர்கள். ஆம்.
மக்கள்
சங்கத்துக்கு எப்படி கனவாகுதோ
சரி.
ஆகுதோ.
அதே போல
ஆம்.
ஆமா.
சங்கருக்கு இப்படி கனவுகளாயிட்டு இருக்குது.
ஆகுது.
ஆமாம்.
ஏன்னா தேங்காய்க்கு 3 கண் இருப்பது போல தேவி தாமரைக்கு 3 மக்களாக பிறந்தவர்கள்.
சரி.
ஆஹா.
அடடா.
அதனாலதான் இப்படி ஒண்ணுக்கு கனவுகளாயிட்டு இருக்குது.
சரி. ஆமாம்.
இப்படி இருக்க 6 மாத காலம் ஒரு வருட காலங்கள் ஆகின்ற பொழுது அண்ணன்மார் சாமிகள் 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலைக்கான 96 தத்துவத்தையும் கற்றுணர்ந்தார்கள்.
சரி. ஆம். ஆம்.
ஆமா.
ஆமாம்.
கல்விகளை கற்று முடித்தார் காராள சாமிகள்.
சரி.
சுவாமிகள்.
இப்படி இருக்க
ஆமா.
ஆம்.
ஒரு நாள் தினத்திலே
சரி.
சரி.
அப்ப எம்பெருமாம் ஆயவரை பார்த்து செல்லாண்டி அம்மன் கேட்டார்,
அடடே. ஆம்.
ஆஹா.
அண்ணாம் ஆயவா,
மாயவா.
ஏனம்மா?
நீங்களே வரும் குருகுலத்திலே வேதாவரி பள்ளிக்கூடத்துல நீங்களே
ஆமாம். ஆம்.
ஆஹா.
ஆனால் குருவாக இருந்தோம் மக்களுக்கு கல்விகளை கற்றுக் கொடுக்கிறீங்க அண்ணா.
இருந்து. ஆமா.
உண்மைதானுங்க.
மக்கள் எப்படி கல்விகளை கற்றுக்கிறாங்க, என்னங்க அண்ணா காரணம்,
ஆமாம்.
காரணம்.
மக்கள் தேர்ச்சியாக இருக்கிறார்களா என்று கேட்க அம்மா தங்கை செல்லாண்டி,
இருக்கிறார்களா? ஆம். அண்ணா மாயவா.
செல்லாண்டி.
ஆனால் பலத்தால பிறந்த வளமறிய கேரள மக்கள்,
ஆம். அடடா.
மக்கள்.
தவத்தால பிறந்த தாமரையால் வெட்டெடுத்த மக்கள் அல்லவா இவர்கள் தானே.
அண்ணா. அண்ணா.
ஆமா.
பீமரம் காமரம் வில்லருக்கு நன்மார் சாமிகள் தான் அம்மா.
அண்ணா
சுவாமிகள் நிக்கிறாங்க.
எல்லுன்னு சொன்னா என்னையா நிக்கிறாங்க.
நிக்கிறாங்க.
மூத்த குமாரன் பொன்னாமல சாமி கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலும்
அடடா. சரி.
இருந்தாலும்.
கவனங்கள் சிதறாம கவனிக்கிறான்.
ஆமாம்.
ஆனால் கட்டக்கிழங்காத காரணியின் கோடகடை சங்கர் தானே அம்பைய கட்டுப்படுத்தவே முடியல,
அண்ணா. அடடா. முடிய மாட்டேங்குதம்மா.
முடிய மாட்டேங்குது.
அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது.
கிடையாது.
ஐயோ 2 பேரா அவ்வளவு ஒரு அருமைய காலம் வளர்ந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க என்று சொன்ன செல்லாண்டி அம்மன் கிட்ட இது கேட்ட செல்லாண்டி அம்மன், அடடா என் மக்கள்
ஆம். ஆமாம். சரி. அடரே. ஆம். ஆமாம்.
என்று சொல்லி எங்க செல்லாண்டி அம்மன் அப்பத்தானே சாலம்மாங்கோழுந்தார் மானங்கோழுந்தை வரைய சாலம்மாங்கோழுந்தை
அடரே. மனங்கொடுந்தே
சந்தோஷம் ஊரானஞ்சார் ஊரானஞ்சார்
மனங்கொடுந்தே மனங்கொடுந்தே சாலமானங்கொடுந்தே
மனங்கூடந்தே
சந்தோஷம் பூரானச்சா பூரானச்சா
பூரானந்தே பூரானந்தா
மனங்கூடந்தே மனங்கூடந்தே வாரு இன்பம் நானங்கூடந்தே
மனங்கொடுந்தே
திருவாசங்க ஊரானஞ்சார் ஊரானஞ்சார்
மனங்கொடுந்தே மனங்கொடுந்தே
மனங்கூடந்தே
திருவாச புராணந்து புராணந்து.
சாமி சாரம் மானங்கூழ்ந்து அங்க சந்தோஷம் பூரானஞ்சார்.
ஆம். சரி.
சரி.
இந்த மானங்கூழ்ந்து இருவசங்கோ. அடடா, மக்கமார்களுக்கு நல்லபடியா கல்வியை கற்றுக் கொடுத்தார் மாயவர்.
ஆமாம்.
ஆமா இருந்தாலும்
என்ன இருந்த போதிலும் அண்ணா, மக்கமார்கள் தானே இப்படி கல்விகளை கற்று உணர்ந்த போதிலும் இவர்கள் நாளைய தினமானது வளநாட்டிலே ஆட்சி பரிவாரம் செய்து வர வேண்டும் சொன்னா இவர்களுக்கு அதிகப்படியாக எதிரி பகையாளிகள் இருக்கிறாங்க.
சரி. ஆஹா ஆமா சரி சொன்னால் ஆமா
உண்மைதான்.
அதனாலே மன்னராக மணிமுடி தரித்து ஆட்சி பரிவாரம் செய்யணும்னா
சரி.
ஆமா
ஆமாம்.
ஏனுங்கன்னா இவர்கள் வாள் பயிற்சிகளை கற்றுணர வேண்டும், போர் பயிற்சிகளை எல்லாம் கற்றுணர வேண்டும், ஆணை ஏற்றம் குதிரை ஏற்றம் இப்படிப்பட்ட
சரி. ஆமாங்க. அடட. சரி. ஆம்.
சரி.
அனைத்து வித்தைகளையும் கற்றுணர வேண்டும் காராள சாமிகள்.
ஆமாம் அம்மா.
அதனால அண்ணா
அண்ணா.
ஆஹா ஆமா
நீங்களே வாருங்கள் அண்ணா, இதையும் ஏற்பாடு செய்து கொடுத்து
சரி.
செய்து கொடுத்து
ஆமாம்.
மக்கமார்களை கற்றுக் கொடுங்கள் அண்ணா என்று சொன்னார் செல்லாண்டியம்மன்.
ஆமாம். சரி.
ஆமா சரி.
அதன் பிரகாரமே எம்பெருமா மாயவர்
ஆமாம்.
ஆமா
சரி.
மக்கமார்களுக்கு இந்த போர் பயிற்சிகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
ஆம்.
சொல்லி
வேணும்னு சொல்லி.
அப்ப மாயவர் தானே மக்கமார்களை கூப்பிட்டு அழைக்கிறார்.
ஆம். ஆமாம்.
கூப்பிட்டு அழைக்கின்ற பொழுது
அடரே.
சரி.
எங்க வீமரும் காமரும் வில்லிடக்கு மணன்மார் சாமிகள்
ஆம்.
சுவாமிகள்
ஓடி ஒடியாந்து எம்பெருமா மாயவரிடத்திலே ஒரு காலம் அண்டிகட்டு மறுகால தண்டி கெட்டு
அடரே. சரி.
தண்டை எட்டு.
அட்டம் படைந்தார் காராள சுவாமிகள்.
ஆமா
ஆமாம்.
ஏன்னு கேட்டா மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆமாம்.
ஐயா, எங்களுடைய குருவுக்கு பணிவான வணக்கம் ஐயா
ஆஹா வாருங்க மக்களே.
வணக்கம் ஐயா.
என்று சொல்ல மக்கமார்கள் காலிலே விழுந்தாங்க.
ஆம். சரி.
விழுந்தார்கள்.
அடடா,
ஆஹா
ஆம்.
என்ன இருந்த போதிலும் காராள சாமிகள் சொன்னா
அடர.
சொன்னால்
மேலே செல்வம் என்னைக்கும் கோழை விடாது.
வடாது
உண்மைதான்.
எவ்வளவு ஒரு தரம் இருக்குது, எவ்வளவு ஒரு தகுதி இருக்குது காராள மக்களுக்கு
ஆமாம்.
மக்களுக்கு.
என்று சொல்ல மாயவர் மனம் வச்சினார்.
ஆமா சரி.
ஆம்.
அப்பா மக்களே, உங்களுக்கு இன்றோடு இந்த வேதாவரி பள்ளிக்கூடத்திலே
சாமி. ஏனுங்க? ஆம்.
ஆமா
உங்களுக்கு படிப்புகள் முடியுது.
சரிங்க.
சரிங்க.
உங்களுக்கு இதை கற்றுக் கொடுத்து எங்களுடைய எதுவும் கிடையாது.
கிடையாது.
அப்படிங்களா ஐயா?
ஆனால் அடுத்தபடியாக உங்களுக்கு போர் பயிற்சிகளை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஆம். சரிங்க. சரி சரிங்க.
சரி.
அதனால 22 பேரும்
ஆம்.
சரி.
போர் பயிற்சிகளை கத்துக்கலாம் வாங்கும்
ஆஹா
அப்படிங்களா?
என்ன சொல்ல
ஆம்.
சொல்ல
அப்ப செல்லாண்டி எம்மன் தானே அண்ணா மாயவா,
ஆமாம். மாயவா.
மாயவா.
இந்த மக்கமார் பிறக்கின்ற பொழுதே
சரி.
ஆமாம்.
கூட பிறந்த கொக்கரமணி வானோடு பிறந்தாங்களே, சேர பிறந்த செல்வமணி வானோடு பிறந்தாங்களே, அந்த கத்திகளை எடுத்து கொடுக்கிறார்கள் அண்ணா என்ன சொல்ல
பிறந்தவர்கள். ஆம். ஆமாம். ஆமாங்க. சரி.
ஆமா
அண்ணன்மார் சாமிகளுக்கு அப்போ
ஆம்.
சரி.
செல்லாண்டி அம்மன் கத்தி எடுத்து கொடுத்தார்.
சரி.
அப்போது ஆயிரத்துல வந்து ஒரு காலம் அண்டிகட்டு மறுகால தண்டிக்கிட்டு கும்பிட்டு அந்த கத்தியான வாங்கினார் காராள சாமிகள்.
ஆம். அடர. ஆமாம்.
கத்திகளை வாங்கி
சரி.
வாங்கி
அப்ப எம்பெருமா மாயவர் சொன்ன பிரகாரம் அண்ணமார் சாமிகள் இப்ப வாழ சொல்லிட்டு போறாங்க.
அடரே. ஆம். சரி.
அப்ப கத்திகளைத்தானே கையிலே வாங்குகின்ற பொழுது அண்ணன்மார் சாமிகள் இதற்கு முன்னால கத்திகளை பிடித்த அனுபவம் இருப்பது போல ஆனால் கோடகடி சங்கரானவர்கள் ஒருவரத்த ஒன்னாமல சாமியும் கத்தி வைக்கக்கூடிய ஒரு இது ஒரு லாப லௌனியமாக இருக்குது.
ஆம். அடடே. ஆம். இருப்பது போல. ஆம். அடடே. சரி. குடிக்கிற புடியே. ஆமாம்.
அப்பா இதோ ஒரு கத்திய வாரானது இருக்குது.
ஆமாம்.
இந்த கத்திகளைத்தானே எப்படி சுழட்ட வேணும், எப்படி நீங்க சுத்த வேணும் என்று கத்துக் கொடுக்கிறேன்.
ஆம். சரி. ஆமாம்.
அப்படி என்று எம்பெருமாமாயவர் சங்கருக்கும் பொன்னருக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க.
அடடே. ஆமாம்.
இது கண்ட கோடகடி சங்கர் எட்டான பழம் படைத்த இளைய தம்பிகாராளம் கோடகடி சங்கர் தானே.
அடடே. ஏய்.
கூட பிறந்த கத்தி.